அடுத்தபடியாக நம்ம சாங்கி பிரகாரம் அர்ச்சனை செய்து தீபாராதனை செய்து நிவேதனை முடிந்த பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். இப்போது ஒரு நிமிஷம் குடும்பத்தில் முக்கியஸ்தராகிய ஸ்ரீ சிவராமசாமி அவர்கள் குருசாமியை பற்றி 2 நிமிஷம் உங்ககிட்ட பேசுவார்கள்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கு திரு வேணுகோபால் சுவாமி அவர்களின் நினைவு நாள். அந்த நினைவு நாளில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் என் சார்பிலும் ஆலயத்தின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திரு வேணுகோபால் சுவாமி அவர்கள் மிகுந்த உழைப்பாளி. இது நமது ஆலயம் 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு முன்பு ஒரு 12-13 வருஷங்களுக்கு முன்னாடி முதல் கும்பாபிஷேகம் இந்த ஆலயத்தில் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்தை திரு வேணுகோபால் சாமி அவர்கள்தான் தன்னுடைய முழு முயற்சியில் உபயோகமெல்லாம் பெற்று நல்ல சிறப்பாக செய்து முடித்தார். அதன் பிறகு திரு அப்புக்குட்டன் அவர்கள் முயற்சியில் இந்த இரண்டாவது கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடந்தது. ஆனால் அந்த இந்த இரண்டாவது நடந்த கும்பாபிஷேகத்தை காணும் வாய்ப்பு திரு வேணுகோபால் சுவாமிக்கு இல்லாத போய்விட்டது. அது நமக்கு வருத்தமானது தான். அதே போன்று அவர் ஆலயத்தின் பொறுப்பை திரு அப்புக்குட்டு சாமியிடம் ஒப்படைத்த பிறகு முக்கியமான நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொண்டு நிகழ்ச்சி எப்படி நடந்தது, இன்னும் எப்படி சிறப்பாக அது செய்யலாம் என்று ஆலோசனைகளை கூறி இந்த ஆலயத்தின் நிகழ்வுகளை மேம்படுத்தியவர். முக்கியமாக நான் அவரிடம் குருசாமி என்ற முறையை தாண்டி நண்பனாகவே பழகி வந்தேன். நல்ல விஷயங்களை அவர் பகிர்ந்து கொள்வார். அவருடைய முயற்சியில் இந்த கோவில் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று நினைக்கும் போது மிகவும் பெருமையாக இருக்கிறது. இதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பும் கொடுத்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு என் ஆலயத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.